கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் போது தேமுதிகவுக்கு ஐந்து எம்பி சீட்டும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் ஒதுக்கப்படும் என அதிமுக தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. உறுதியளித்தபடியே அதை செய்வர் என இதுவரை நம்புகிறோம். ஒருவேளை ஒப்பந்தத்தை மீறி அதிமுக தரப்பில் சீட் கொடுக்கவில்லை என்றால் அடுத்து என்ன செய்ய வேண்டுமோ அதை தேமுதிக செய்யும் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார். அவர்கள் என்ன முடிவெடுக்கப் போகின்றனர் என்பதைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோமே தவிர அதற்காக யாரிடமும் போய் கெஞ்சப் போவதில்லை. திமுக நாடாளுமன்ற தேர்தலின் போது வாக்குறுதி அளித்தபடியே மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசனுக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுத்துள்ளனர். இது மிகச்சிறந்த அணுகுமுறையாகவே பார்க்கப்படுகிறது. அரசியலில் நம்பிக்கையும் நேர்மையும் வார்த்தையும் தான் முக்கியம். அந்த வார்த்தைப்படி நடப்பவர்கள் மேல்தான் மக்களுக்கு நம்பிக்கை வரும். ஏற்கனவே இரண்டு முறை வந்த வாய்ப்பை ஒரு முறை அன்புமணிக்கும் வாசனுக்கும் கொடுத்தனர். அதை தேமுதிக மனதார ஏற்றுக்கொண்டது. எனவே இம்முறை தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட்டு தர வேண்டியது அதிமுகவின் கடமை. தான் சொன்ன சொல்லில் உறுதியாக இருந்து பழனிசாமி அதை காப்பார் என காத்திருக்கிறோம் என்றும், கட்சி துவங்கிய நடிகர் விஜய்க்கு அவருடைய கட்சியை எப்படி வளர்ப்பது என்பதும் நன்கு தெரியும். அவருக்கு யாரும் கட்சி நடத்த சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் வன்முறைக்கு காரணமான ஞானசேகரன் தண்டிக்கப்பட்டிருப்பது சரியே. ஆனால் அவருக்கு பின்னால் இருக்கும் பசுந்தோல் போர்த்திய புலிகளையும் கண்டறிந்து தண்டிக்க வேண்டும் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார். தமிழகத்தில் வருகின்ற கல்வியாண்டில் மேலும் நான்கு புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் தொடங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க stalin அறிவித்துள்ளார். சேலம் மாநகராட்சி கூட்டத்தில் ஒப்பந்த முறைகேடு குறித்து கேள்வி எழுப்பிய அதிமுக எதிர்க்கட்சித் தலைவரை திமுக பெண் உறுப்பினர் கன்னத்தில் அறைந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழகத்தில் எதிர்க்கட்சிகளிடையே ஒற்றுமையில்லாத நிலையில் திமுகவுக்கு எதிராக எத்தனை அணிகள் உருவானாலும் வீழ்த்துவோம் என்று திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலரும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சருமான ஐ பெரியசாமி தெரிவித்துள்ளார். அதிமுகவின் கோட்டையாக இருந்த திண்டுக்கல் மாவட்டத்தை திமுகவின் கோட்டையாக மாற்றினோம். கட்சி நிர்வாகிகளிடையே பிரச்சனை இல்லாத ஒரே மாவட்டமாகவும் திண்டுக்கல் உள்ளது. வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் திமுக வெற்றி பெற்று இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு வரை தமிழகத்தில் ஆட்சி பொறுப்பில் நீடிக்கும். இதை உணர்ந்து திமுகவினர் தேர்தல் பணியாற்ற வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். கட்சி நன்கொடை குறித்து தாமதமாக தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கையை ஏற்க கோரி தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பில் தாக்கல் செய்த மனுவுக்கு பதிலளிக்கும்படி தேர்தல் ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
கோடை விடுமுறையில் தங்களது சொந்த ஊர்களுக்கு சென்றவர்கள் சென்னைக்கு திரும்ப தொடங்கியுள்ளதால் ஆம்னி பேருந்துகளின் கட்டணம் ஐநூறு ரூபாய் முதல் ஆயிரம் ரூபாய் வரை உயர்ந்துள்ளது. இதனால் பயணிகள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். தமிழகம் முழுவதும் கோடை விடுமுறைக்கு பின்னர் பள்ளிகள் ஜூன் இரண்டாம் தேதி மீண்டும் திறக்கப்பட உள்ளன. இதனால் கோடை விடுமுறைக்காக சொந்த ஊர்களுக்கு சென்றவர்கள் இந்த வாரம் சென்னை திரும்ப துவங்கியுள்ளனர். ரயில்களில் முன்பதிவு முடிந்துவிட்டதால் பெரும்பாலானோர் ஆம்னி பேருந்துகளையே நம்பியுள்ளனர். அரசு பேருந்துகளில் பயண நேரம் அதிகமாக உள்ளதாலும் அதிக கால விரயம் ஏற்படுவதாலும் பலரும் ஆம்னி பேருந்துகளில் பயணம் செய்வதையே விரும்புகின்றனர். இதை பயன்படுத்தி ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் கட்டணத்தை அதிரடியாக உயர்த்தியுள்ளனர். வாக்குச்சாவடி குழுக்களை அமைத்து பேரவை தொகுதிகளில் கட்சி கட்டமைப்பை மேலும் வலுப்படுத்த வேண்டும் என்று அதிமுக மாவட்ட செயலாளர்களுக்கு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவுரை வழங்கியுள்ளார். தமிழகத்தில் நாள்தோறும் சராசரியாக பதினைந்து பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்படுவதாக பொது சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் தற்போது பரவி வருவது வீரியம் குறைந்த கொரோனா பாதிப்பு என்றாலும் திடீரென அதன் தாக்கம் உயர்ந்திருப்பது பொதுமக்களிடையே சிறு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் உள்ள சுற்றுலா தலங்களின் கட்டமைப்புகளை உலகத்தரத்தில் மேம்படுத்த வேண்டும் என்று சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். தாய்லாந்திலிருந்து சென்னைக்கு விமானம் மூலம் கடத்தி வரப்பட்ட ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். அறுபடை வீடுகளின் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் முருகன் கோவிலில் ஜூன் ஏழாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறுவதை முன்னிட்டு முன்னேற்பாடு பணிகள் குறித்து அமைச்சர் சேகர்பாபு ஆய்வு செய்தார். அரசுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் கும்பாபிஷேக நிகழ்வுகளை நடத்திட அதிகாரிகளுக்கு அமைச்சர் சேகர்பாபு அறிவுறுத்தியுள்ளார். உக்ரைனில் முப்பது நாள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு ரஷ்யாவை ஐக்கிய நாடுகள் சபையில் அமெரிக்கா வலியுறுத்தியுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் பரஸ்பர வரி விதிப்புக்கு வர்த்தக நீதிமன்றம் விதித்த தடையை நீக்கி அந்நாட்டு உச்சநீதிமன்றம் தற்காலிக அனுமதி வழங்கியுள்ளது. இந்தியாவுடனான மோதலில் பாகிஸ்தான் பயன்படுத்திய சீன தயாரிப்பு ஆயுதங்களின் செயல்பாடு எந்த அளவு இருந்தது என்ற கேள்விக்கு பதிலளிக்க சீன ராணுவம் மறுத்துவிட்டது. பாகிஸ்தான் ராணுவத்திற்கு ஆதரவாக பயங்கரவாதி ஹபீஸ் சயீத்தின் ஜமாத் உத்தவா பயங்கரவாத அமைப்பின் அரசியல் பிரிவான பாகிஸ்தான் மார்க்சி முஸ்லீம் லீக் சார்பில் ஐம்பது நகரங்களில் ஊர்வலம் நடைபெற்றுள்ளது. தென்கொரியாவில் ராணுவ விமானம் தரையில் விழுந்து ஏற்பட்ட விபத்தில் நான்கு வீரர்கள் உயிரிழந்துள்ளனர். நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது விமானத்தில் திடீர் கோளாறு ஏற்பட்டுள்ளது.